Hello friends, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நாம் சிம்பிளாக ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி இந்த சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயத்தில் இது பெரிய வெங்காயம், அதாவது சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி போல் சின்ன வெங்காயம் எடுத்து அதை தோல் உரித்து இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பொடியாக இருந்ததுன்னா அப்படியே போட்டு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சுன்னா நமக்கு வதக்கும் போது எல்லாம் ஈவனாக ஒன்று போல் வதங்கும். அதுக்கு தான் இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தனி சின்ன வெங்காயம் போட்டு இந்த சட்னி பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெரிய வெங்காயம் போட்ட சட்னி தான் வேணும்னா நான் ஆல்ரெடி தனி வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி போட்டும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெங்காயம் தக்காளி மிளகா வத்தல் சேர்த்தும் ஒரு கதம்பு சட்னின்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். நிறைய சட்னி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் அது கூட ஒரு ஏழு எட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பூண்டு நல்லா பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது, சீக்கிரமாக டைஜஷனும் ஆகும். பூண்டும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட ஒரு ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் ஒரு காஷ்மீரி மிளகா வத்தல் ஜஸ்ட் கலருக்காண்டி ஆட் பண்ணுறேன். இது சுத்தமாக காரம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். வெளியில் ஹோட்டல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்னி கலராக இருக்கிறதுக்கு வேண்டி கலர் பொடி யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம அதுக்கு பதிலாக இந்த மிளகா வத்தல், அதாவது காஷ்மீரி மிளகா வத்தல் ஒன்றுக்கு ரெண்டு கூட ஆட் பண்ணி பண்ணால் நல்லா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு ரெட் கலர் வரும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னு உங்களுக்கு சட்னி ரொம்பவே கலராக வேணும்னா இந்த மிளகா வத்தலையும் காஷ்மீரி மிளகா வத்தலையும் ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு அதையும் கூட சேர்த்து அரைச்சி அப்படியும் கூட பண்ணலாம். இது கூடவே ஒரு சின்ன சுண்டக்காய் அளவுக்கு புளி ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் மிளகா வத்தலை ஊற வச்சு அதையும் அரைச்சி சேர்த்து சட்னி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சட்னியுமே யூனிக்காக இருக்கும். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சும்மா வதக்கி போட்டோம்னா யாரும் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வதக்கி அரைச்சிட்டோம்னா எல்லாருமே வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி கருவேப்பிலை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக கோல்டன் நிறம் வந்தாலே போதும். இப்போது வெங்காயம் பூண்டு மிளகா வத்தல் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இது கூடவே சட்னிக்கு தேவையான உப்பு, அப்புறம் ஒரு கால் கப்புக்கும் குறைவாட்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ வதக்குன அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய சட்னி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லி தோசைக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சாம்பார், தக்காளி சட்னி எல்லாம் இதுக்கு அப்புறம்னு கூட சொல்லலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மிக்சி ஜார் அரைச்சி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தி ஆயிடக்கூடாது. அதே நேரம் இந்த சட்னியை ரொம்பவும் சுட வைக்கக்கூடாது. ஸோ லைட்டாக சூடு ஏறினதும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க வைக்கக்கூடாது அதிக நேரம். உங்களுக்கும் இந்த சின்ன வெங்காய சட்னி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.